ஏமாப்ல உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? கொடுங்க, நான் சீதாவுக்கு சாப்பாடு கொடுக்கறேன். அவன் பொண்டாட்டிக்கு அவன் சாப்பாடு கொடுக்க தெரியும், யாரும் முந்திக்கிட்டு வரணுன்றது இல்ல. ம், அது எனக்கு மட்டும் இல்ல, சொல்றவங்களுக்கும் தான்.
யாரு நீ ஒத்த வாங்கி திரிய போற, ஒழுங்கா வாய் மூடிக்கிட்டு இரு. சாப்பிடு சீதா. ரொம்ப எதுவும் காரமா இருக்கா?
நல்லா எடுத்து ஊட்டி ஊடியா. எந்த அளவுக்கு சாப்பிட்றாலோ அந்த அளவுக்கு தான் உடம்புக்கு நல்லது. மாத்திரை மருந்து அதை இதுன்னு சாப்பிட்றது வயிறே புண்ணா போயிடும் பிள்ளைக்கு. நல்லா ஊட்டி விடு எடுத்து.
சீதா, இப்படியாப்பட்ட குடும்பம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். புருஷன், மாமியார், மாமனாருன்னு எல்லாம் உன்னை தாங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நீ என்ன செய்ய போற? மாமா, அவ எங்களுக்காக எதுவும் செய்யணும்னு இல்லை, அவ உடம்பு தேறி வரணும் இப்போ, அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம்.
தாங்குறாங்களாமா தாங்குறாங்க. நம்ம இருக்கோன்னு வேணும்னு நடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. அது இந்த மனுஷனுக்கு புரியுதா என்ன?
தண்ணியை கொடு, தண்ணியை கொடு.
இந்த சீதா தண்ணியை குடி. போதுமா?
போதும்
போதும் போதும், மணி ஆயிருச்சு, எல்லாம் கிளம்புங்க. முதல்ல வந்து நர்ஸு சொல்லிட்டு போனாங்க ஒருத்தர் தான் இருக்கணும்னு.
அதுவும் சரிதான், எல்லாரும் கிளம்புவோம். டாக்டர் எதுவும் ராத்திரி ரவுண்ட்ஸ் வந்தாலும் வருவாங்க, அப்புறம் எல்லாரும் இருக்கிறாங்கன்னு சொல்லி திட்ட போறாங்க.
ஏனே ஒருத்தர் இருந்துட்டு எப்படி சமாளிக்க முடியும்? புள்ள பக்கத்தில் ஒருத்தர் இருக்கணும், மாத்திரை மருந்து ஏதாவது வாங்கணும் அர்ஜென்ட்டுனா கூட இன்னொருத்தர் இருந்தால் பரவாயில்ல.
அந்த பொண்ணுகிட்ட கேட்டமா, அதெல்லாம் அந்த பொண்ணு நாங்களே பாத்துக்குவோங்க, நீங்க அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ராத்திரி ஆத்திர அவசரம் ஏதாவது வாங்கணும் பிடிக்கணும்னா கூட ரொம்ப சிரமமே. ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் எங்களாலையும் முடியும். யாரும் வந்து ரொம்ப தாங்கணுன்றது இல்லை. இவளை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. சி.
ஏ குசுபாண்டி, ரொம்ப ஓவரா பண்றடா, தூக்கம் வருதுடா, மூடி வைங்கடா.
அந்த ஆளு கிடக்குறாயா, நீ எழுது நீ எழுது.
ஏண்டி இப்படி ராத்திரி நேரத்துல மனுஷனை பாடாப்படுத்துறீங்க தூங்க விடாம? இவெல்லாம் படிச்சு கிழிச்சு என்ன பெரிய உத்தியோகத்துக்கா போறான்? எங்கிட்டாவது பாத்திரம் மண்டத்தை திருடி வித்துக்கிட்டு இருக்க போறான். இந்த பொழப்புக்கு இவனை ராத்திரியெல்லாம் படிக்கிறான்னு மனுஷன் உசுர் எடுக்கிறாளுங்களே. ஆத்தி காது போச்சே.
உனக்கெல்லாம் காது போக கூடாதியா, வாய் தான் போகணும். என்ன வாயோ தெரியல, பனையில ஊத்தி தான் கழுவணும். நானே கையில கல்ல விழாத குறையா அந்த கோயில் இந்த கோயிலுக்கா சாமியை கும்பிட்டு இவனை ஒரு வழிக்கு கொண்டு வந்து இப்பதான் படிக்கிறான்னு சந்தோஷப்பட்டா உன் பழக்கத்தை அவனுக்கு சொல்லி கொடுக்குறியா நீ?
ஏதோ தெரியாம சொல்லிவிட்டேன்.
எப்பா சொல்லட்டுமா அம்மா கிட்ட?
ஆத்தி குசுபாண்டி வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டானே.
என்னையா அரவிந்த்? அம்மா அப்பா
என் தங்கம், ஏன் வைரம்?
இந்த தங்கம் வைரம் போடுறதெல்லாம் இருக்கட்டும், என்ன பண்ணுன?
அது ஒண்ணும் இல்லடாமா, அது ஒண்ணும் இல்ல. அவன் சும்மா, நீ அதை கண்டுக்காத. அங்க பாரு, அங்க பாரு, ஒண்ணு மாதிரியே பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அந்த புள்ளைய பாரு, டிவியில எப்படி பாம்பு மாதிரி பண்ணுதுன்னு.
தெல்லாலங்கடி வேலை பண்ணிக்கிட்டு திரியிற, ஒரு நாள்ல ஒரு நாள் சமத்தியா வாங்க போற, அப்ப இருக்குது.
ஆத்தி இப்பதான் உசுறு போய் உசுறு வந்துச்சு. கண்மணி கிட்ட இருநூறு ரூபா வாங்கி ஏத்தணும்னு மட்டும் தெரிஞ்சது, இன்னைக்கே என்ன இங்க முடிச்சிருவா.
ஐயா, இன்னும் எவ்வளவு எழுதணும்? இன்னும் மூணு பக்கம் எழுதணுமா? மூணு பக்கம் எழுதணுமா? அம்புட்டா கொடுத்துருக்காங்க, காலையில எழுந்திரிச்சு எழுத முடியாதா? இல்லம்மா, இப்பயே எழுதி வச்சுட்டா காலையில நல்லா தூங்கலாம்ல, இல்லைன்னா தூங்க முடியாதுல்ல. சரி சரி, எழுது எழுது எழுது.
என்னைக்கா இருந்தாலும் குசுப்பாண்டி இருநூறு ரூபா வாங்கின விஷயத்த போட்டு கொடுத்துருவான். அதுக்குள்ள எதையாவது ஒண்ணு சொல்லி அவன் வாயை அடைச்சிடணும். ஐயா,
எதுக்கு அலற? என்னத்த சொல்லி வாயை அடைக்கணுன்ற? யாரு வாயை அடைக்கணுன்ற?
அது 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 ஒண்ணும் இல்ல.
அது சரி, வேலைக்கும் போகல, பத்து காசு கொண்டு வந்து கொடுக்கல, வீட்லயே தானே இருந்த, அப்புறம் எப்படி காசு வந்துச்சு உனக்கு மருந்து வாங்க? ஏறே, காசு எப்படி வந்துச்சுன்னு கேட்டா தூங்குற மாதிரி நடிக்கிறியா நீ? என்கிட்ட ஆட்டை எப்படி திருடு நீ? எரும மாடு, இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா? தூங்குற மாதிரி நடிக்கிறியா? நடி நடி, காலையில விடியட்டும், எப்படி உனக்கு காசு வந்துச்சுன்னு கண்டு பிடிக்கிறேன், அப்புறம் உன் சோழிய முடிக்கிறேன்.
ஏண்டா ஆறுமுகம், எப்பயுமே உன் பொழப்பு கத்தியில நடக்கிறதாவே இருக்குதேடா. விடிஞ்சது நான் சோழிய முடிச்சிருவா, இப்ப கண்ணை முழிச்சா இப்பயே முடிச்சிருவா. என்னடா பண்றது, எப்படிடா தப்பிக்கிறது?
அப்பா வண்டியை வெளியே நிறுத்திடுறதா இல்ல உள்ள நிறுத்திடுவா?
எதுக்கே வெளியே நேரத்துல உள்ளே நிறுத்துங்க, அதான் இடம் இருக்குல்ல. சந்தியா, சந்தியா, சின்னவளே, சந்தியா. ஐ, அம்மா குரல் கேக்குது, அம்மா வந்திருக்காங்களோ?
உள்ள தூங்கிட்டாலே என்னமோ. சந்தியா, சந்தியா, அப்பா வந்திருக்கேன், கதவு திற.
ஆ, அதான் வாரம்பா. ஏமா அப்பா மட்டும்தான் வருவாருன்னு நினைச்சேன், நீங்களும் வந்துட்டீங்க. அப்ப அண்ணி கூட யார் இருக்கா? அதெல்லாம் இருக்கட்டும், தலைவாணியில உட்காராதன்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. வீட்டுக்கு ஆகாது, கஷ்டம் வரும்னு சொன்னேன்ல, எந்திரி முதல்ல. போதுமாமா.
முட்டை போண்டா எதுவும் சாப்பிட்டியா?
ம், நான் சாப்பிட்டேன். நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? கொடுத்து விட்ட இட்லி எல்லாத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சா இல்லை பத்தலையா?
ஆ, அதெல்லாம் எல்லாத்துக்குமே சரியா இருந்துச்சுமா.
டீ வைக்கவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, ராத்திரி தூங்க போகிற நேரத்தில் எதுக்கு அதெல்லாம். ஏனே அண்ணி நல்லா இருக்காங்களா இப்போ?
அப்படியேதாம்மா இருக்கு, இன்னும் காய்ச்சலே ஒன்றும் குறையல.
குறையிலையா? அப்ப அண்ணி கூட யார் இருக்கா? நீயும் வந்துட்ட, அம்மா வந்துட்டாங்க, யார் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறா?
அத்தை தான்.
ஓ சரி சரி. சந்தியா அம்மா, பாத்திரம் பண்ணால கழுவி இருக்குது, வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கிற.
ஆ, காலையில் எழுந்திரிச்சு காலேஜ் போகிற நேரத்தில் எந்த வேலையும் செய்ய முடியாதுல்ல, அதனால தான் ராத்திரி எல்லாம் பண்ணி வச்சேன். பாத்தியாப்பா எப்படின்னு?
ஆமாம்மா, ஆள் இருந்தா புக் எடுத்து வச்சுக்குவா, ஆள் இல்லைன்னு பாத்தீங்களா எல்லா வேலையும் செய்யறான்.
பெசாட்டுக்கு ஒரு மாசத்துக்கு எங்கிட்டாவது போயிட்டு வரவா? அதெல்லாம் முடியாது, உங்களை விட்டுட்டு இருக்க மாட்டோம். சரி சரி வாங்க வந்து படுங்க, காலையில் நேரங்கிழமை எந்திரிக்கணும்.
அப்பா வந்தோடனே படுத்துட்டாரு, உடம்பு முடியலையே என்னம்மா?
தோட்டத்தில் வேலையா காலையிலேருந்து, அதனால தான் படுத்துட்டாரு. நான் இருந்தேன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எதாவது வேலை பார்ப்போம். ஒரே ஆளாக கடந்து செய்யவும் உடம்பு அசதியாக இருக்கும் போல இருக்கு. தூங்கட்டும், எதுக்கு எழுப்பிக்கிட்டு. இந்நேரத்துக்கு புள்ள என்ன பண்ணுறாலோ எது பண்ணுறாலோன்னு தெரியலை.
அம்மா அதான் அத்தை இருக்காங்கல்ல, அவங்க பிள்ளைய அப்படியெல்லாம் விட்டுருவாங்களா? அதெல்லாம் பாத்துப்பாங்க.
அதில் எனக்கு நம்பிக்கையே இல்லை. அவங்க வீட்டுக்காரு காப்பியை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, பிள்ளைக்கு ஊற்றி கொடுக்கறத விட்டுப்புட்டு அவ ஊற்றி தின்னுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கிறா. எரிச்சல் எனக்கு அப்படியே சப்பு சப்புன்னு நான் வைக்கலான்னு ஆகிப்போச்சு. என்ன நீ புள்ள உடம்பு சரியில்லாம கிடக்குற, அவளுக்கு கொடுப்பி அதை விட்டு நீ தின்னுக்கிட்டு இருக்கன்னு.
அதான் சொன்னாங்களம்மா காலையில இருந்து சாப்பிடல வைக்கலன்னு.
ஏன் நீ நானும் மட்டும் நான் காலையில் சாப்பிட்டுக்கிட்டா இருந்தோம்? பிள்ளைக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி சாப்பிட்ட சோறு கூட செமிக்காம அங்கே அங்கேன்னு ஓடிக்கிட்டு ஒடியாந்துக்கிட்டு இருந்தோம். நம்ம என்ன சாப்பாடை பார்த்தோமா தண்ணியை பார்த்தோமா? இவ வந்ததே லேட்டு, அதுலேயும் பாரு வீரவசனம் பேசிக்கிட்டு என் பிள்ளையும் எனக்கு பார்த்துக்க தெரியும்னு. இப்போ பார்த்துக்க வேண்டிதானே?
அதான் பாத்துக்கிறாங்கல்லம்மா.
பாரு நான் சொல்கிறேன், காலங்காத்தால பாரு ஆளுக்கு முன்னாடி போனடிப்பா வாங்க வாங்க வாங்கன்னு.
சரி விடுங்கம்மா, அவங்க குணம் தான் நமக்கு அப்பையிலேருந்தே தெரிஞ்சது. நம்ம இதுல போய் ஏதாவது மாத்தி சொல்ல முடியுமா?
என்னமோ ஒன்று ராத்திரியில சாத்தான் வேத வாக்கு ஓதுற மாதிரி இவ ஓதிக்கிட்டு இருப்பா பாரு, இதை பண்ணு அதை பண்ணு அப்படி அப்படின்னு. இந்த புள்ளைய நல்லா இருக்க புள்ளையும் மனசை மாற்றி விட்டுருவா.
கம்முன்னு படுங்கம்மா, காலையில எந்திரிக்கணும். அப்படி நொய் நொய்யின்னு இருந்தா தூக்கம் போய் வரமாட்டேங்குது.
சரியா படு, உங்க அப்பாவுக்கு தூக்கம் கலையுதாமா, நம்ம காலையில பேசிக்குவோம், படுங்க.
என்னதான் பகல்ல வேலைக்கு போற இடத்துல என்ன சுத்தி ஆளுங்க இருந்தாலும் எனக்கு என்னமோ உங்களை தான் தேடுது. பகல்ல விட ராத்திரியில தான் ரொம்ப தேடுது கதிர். நீங்க அங்க எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட பேசணும் போல இருக்கு. ஃபோன் பண்ணணும்னு ஒரு பக்கம் மனசு தோணுது, ஆனா நீங்க பிஸியா இருப்பீங்க, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் என்னால ஃபோன் கூட பேச முடியல.
மா கண்மணி, என்னம்மா அலறியா? இல்லம்மா. ஏம்மா ஏதோ அலற மாதிரி சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு, தேம்புற மாதிரி. இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல, மூச்சு விட முடியல, சளி பிடிச்சிருக்கும் போல, அதான். நீங்க படுங்க. மூச்சு விட முடியலையா? தைல எதுவும் எடுத்து தரவாமா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க படுங்க. ஒரு இஞ்சி போட்டு எதுவும் டீ வச்சு கொடுக்கவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீங்க படுத்து தூங்குங்கம்மா. எதுனாலும் சொல்லுமா, கதிரி எங்களை நம்பி தானே விட்டுட்டு போயிருக்கான். எதுவும் சொல்லாம உனக்குள்ளேயே வச்சுக்காத, சரியா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க படுங்க.
கண்மணி தூங்கிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல. சரி, எதுக்கும் ஃபோன் பண்ணி பாப்போமே.
இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள உங்களுக்கு கேட்டுருச்சா கதை. அம்மா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. இங்க வச்சு ஃபோன் பேசினா அவங்க தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். நம்ம வெளியே போய் ஃபோன் பேசுவோம். ஹலோ கதிர்.
கண்மணி,
போங்க கதிர், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால சத்தியமா முடியல.
கண்மணி என்ன ஆச்சுமா? என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா? ஆ
பிரச்சனை எல்லாம் இல்ல, நீங்க இல்லைன்றதுதான் எனக்கு கவலை வருத்தம் எல்லாமே.
கண்மணி, எனக்கு மட்டும் வருத்தம் இல்லாம இருக்கு. எனக்கும் எல்லாமே தான் இருக்கு. இருந்தாலும் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தானே இவ்வளோ தூரத்துல இருந்து இங்க வந்து வேலை செய்யறேன். இப்படி பண்ணா எப்படி? கஷ்டமா இருக்கு. இன்னொரு தடவை நீ அழாத கண்மணி, என்னால தாங்க முடியாது.
முடியல கதிர், பகல்ல எல்லாம் வேலை செய்யறதுனால அங்க அக்கம் பக்கத்துல ஆள் இருக்காங்க, அதனால எதுவும் தெரிஞ்சுக்கல. ஆனா இப்ப என்னமோ ரொம்ப சங்கடமா இருக்குது. நீங்க இல்லைன்னு ரொம்ப என்னால முடியல கதிர்.
நான் வேணா உடனே இப்ப கிளம்பி வந்துருவா?
ம் வந்துடுங்க.
வரமாட்டேன்ற தைரியத்துல தானே வந்துருங்கன்னு சொல்ற.
எனக்கு எப்பயும் உங்களை பார்க்கணும்.
அப்படியா? அப்ப உடனே நான் வீடியோ கால் பண்ணவா?
ம் பண்ணுங்க.
கண்மணி,
கதிர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஏ இப்பதானே சொன்ன அழாதுன்னு. இப்படி அழுதா எப்படி? நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? அம்மாக்கெல்லாம் சாப்பிட்டாங்களா?
ம் எல்லாரும் சாப்பிட்டு படுத்துட்டோம்.
ஓ, எல்லாம் இவ்வளோ சீக்கிரமா படுத்துட்டீங்க. சரி, அப்ப நான் வேணா டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? சரி, நீ தூங்கு, நான் காலையில கூட பேசிக்கிறேன்.
இல்ல இப்பயே பேசுங்க, உங்களை பார்க்காம பேசாம இருக்க முடியல கதிர். தண்ணி தண்ணி மொந்து வைக்கலையா? என்ன கண்மணியை காணோம்? இங்கே தானே படுத்து இருந்துச்சு இந்த பொண்ணு, எங்கிட்ட போணுச்சு? நம்மள மாதிரி தொலைவில் இருக்கவங்களுக்கு நேரில் பார்த்து பேசுற மாதிரி இருக்க இந்த வீடியோ கால்லாம் ஒரு வரப்பிரசாதம் இல்லைங்க. கண்மணி அம்மா, என்னம்மா இந்த நேரத்துல யார்கிட்ட போனை பேசிக்கிட்டு இருக்கேன் இங்கே நின்னுக்கிட்டு? அவர்தாம்மா ஃபோன் பண்ணியிருக்காரு, அதான் பேசிட்டு இருக்கேன். கதிராமா? ஆ ஆமாம்மா. சரிம்மா சரிம்மா, பேசுங்க பேசுங்க. நான் என்னடா தூங்கி எந்திரிச்சோன்னு பிள்ளைய காணமேன்னு பார்த்து அதான் தேடி வந்தேன். பேசு பேசு, கதிரை கேட்டேன்னு சொல்லு, நான் காலையில பேசிக்கிறேன். நீங்க இப்போதைக்கு பேசுங்க. நீங்க வேணா பேசுங்கம்மா. இல்லம்மா, சின்ன சிறுசுங்க, உங்களுக்குன்னு ஆசையெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கடந்து தானே நாங்களும் வந்திருக்கோம். நீங்க பேசுங்க, நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
கண்மணி, கண்மணி.
அம்மா வந்துட்டாங்க, அதான்.
ஓ அப்படியா, கொடுத்துருக்கலாம்ல போன.
பேசுறீங்களான்னு கேட்டேன். அம்மா நீங்க ஏதோ சின்ன சிறுசுங்க, நீங்க ஏதோ பேசுவீங்க, நீங்க பேசுங்க அப்படின்னாங்க. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல சீதாவை அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
சீதாவா? ஆ, சீதாவுக்கு என்ன?
அவங்களுக்கு வைரஸ் ஃபீவர். ஃபஸ்ட்டே என்ன பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிக்காதுன்னு நினச்சி பேசலாமா வேணாமான்னு தயங்கி தயங்கி இருந்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல, கல்யாணம் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் கூட ஒழுங்காக வாழாமல் இருக்கானே, அதனால அந்த பொண்ணுக்கிட்ட மனசை மாற்றிட்டு வாழ பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த பொண்ணும் கொஞ்சம் அவங்க குடும்பத்தோட மிங்கிள் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதான்.
ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்க கண்மணி. அவ சந்தோஷமா அவங்க ஹஸ்பண்ட் கூடயும் ஃபேமிலி கூடயும் வாழ்ந்தாலே எனக்கு அதுவே போதும். அதுவே எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாவே இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் கவலையே படாதீங்க. அவ அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வாழ்கிற மாதிரி நான் பேசியே அவளை மாற்றிடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.